அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பணவரவு அதிகரிக்க உள்ளங்கை பரிகாரம். இது என்ன பணவரவு அதிகரிக்க உள்ளங்கை பரிகாரம்னு நீங்கள் நினைக்கலாங்க. நம்ம உழைச்சாதான் நமக்கு காசு கையில் தங்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆமாங்க, நியாயமான முறையில் உழைச்சி சம்பாதிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் உழைக்கிற எல்லார்ட்டையும் பணம் கையில் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா அது சந்தேகம்தான். பணம் நம்மிடம் தங்கிறதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குங்க. ஏன்னா எவ்வளோ தான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், ஆனால் நமக்கு கையில் பணமே தங்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் இதை நீங்கள் பண்ணுங்கள், நிச்சயம் பலன் பெறலாம். நம்ம கையில் பணம் எப்போதும் தாராளமாக இருக்கணும். செல்வத்தை அருளக்கூடிய தெய்வங்களின் கடாட்சம் நமக்கு நிச்சயமாக இருக்கணும். அதில் முக்கியமானவர் சுக்கிர பகவான். ஒருத்தரோட ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலம் பெற்றிருந்தால் அவங்க செல்வ நிலையில் மேலோங்கி இருப்பாங்க. ஒருவேளை நம்முடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலம் இருந்து இருக்காங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக நமக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அதை சமாளிக்க சுக்கிர பகவானோட பரிபூரண அருளை பெறத்துக்கான சின்ன தாந்திரிக வழிமுறையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு சந்தனாதி தைலம் இல்லைன்னா ரோஸ் வாட்டர், அதுவும் இல்லைன்னா ரோஜா வாசனை கொண்ட பர்ஃப்யூம், இதில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. உங்களோட கையின் ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதி தான் சுக்கிரமேடு. இந்த இடத்துல நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற நறுமண பொருளை ஏதாவது ஒன்றை லேசாக தொட்டு கொஞ்ச நேரம் தேய்ச்சிக்கோங்க கையை. அப்போது ஓம் சுக்ராய நமக அப்படின்னு பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பர்ஃப்யூம் இல்லை தைலம் இதை உங்கள் கை முழுவதும் தேய்ச்சிக்கோங்க. இதை இருபத்தி ஓரு நாட்கள் செய்யும்போது சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் முழுவதும் நமக்கு கிடைக்கும்.
இதனால் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். நம்ம கையில் பணம் இல்லைங்கிற வார்த்தை கூட நம்ம பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த பரிகார முறையை நம்பிக்கை இருந்தால் முழு மனதோடு செய்து பலனடைங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகரையும் உங்கள் குல தெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. விநாயகர் குலதெய்வத்தோட சுக்கிர பகவான் அருளையும் நீங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.